தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, தொடர் மழை காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், திருவாரூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவானது எப்படி உள்ளது, விவரங்கள்?
மோனிஷா, திருவாரூர் மாவட்டத்துல கடந்த நான்கு தினங்களுக்கு மேலாக விட்டு விட்டு கனமழை என்பது பெய்து வந்தது. இந்த நிலையில நேற்று மழை என்பது இல்லாத நிலையில இன்று அதிகாலை முதல் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். காலை எட்டு மணி ஆகியிருக்கிற நேரத்துல பல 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 இடங்கள்ல குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய சூழலும் உருவாகி இருக்கிறது. மழையில் சென்றுவிட்டு திரும்பி வர வேண்டிய ஒரு சூழலும் நிலவி வருகிறது. ஆகையால் அந்த விடுமுறையை முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து திருவாரூர் மாவட்டத்துல திருவாரூர், சேந்தமங்கலம், அதே போன்று மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது பெய்து வருகிறது. அதிகபட்சமாக திருத்துறைப்பூண்டியில வந்து ஐந்து சென்டிமீட்டர் மழை அளவும், முத்துப்பேட்டையில் மூன்று சென்டிமீட்டர் மழை அளவும் பெய்துள்ளது. தொடர்ந்து இந்த மழையின் காரணமாக சம்பா நெல் சாகுபடி பணிகளில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அதே நேரத்துல அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் பயிர்கள் பல இடங்கள்ல சாய்ந்து இருக்கிறது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கிறார்கள். மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர். தொடர் மழை காரணமாக ராமநாதபுரத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறையானது விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது ராமநாதபுரத்திலும் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறையானது தற்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ராமநாதபுரத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழையின் காரணமாக ராமநாதபுரத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது ராமநாதபுரத்திலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள இருநூற்று எண்பத்து எட்டு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவானது குறிப்பாக தொடங்கி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தற்போது அங்கு கள நிலவரம் என்னவாக இருக்கிறது, விவரங்கள்?
மனுஷ மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய சட்டப்பேரவைக்கான தேர்தல் வாக்குப்பதிவு தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளது. குறிப்பாக இருநூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான வாக்குப்பதிவு ஏழு மணிக்கு தற்பொழுது தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெற உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாஜகவினுடைய மகாயுத்தி கூட்டணிக்கும் காங்கிரஸ் மற்றும் சிவசேனா பங்கேற்கக்கூடிய அந்த மகா விகாஸ் அகாதி கூட்டணிக்குமான ஒரு கடுமையான ஒரு போட்டி என்பது மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தலில் தற்பொழுது நிலவரி. அதற்கான பலத்த ஒரு தீவிர பிரச்சாரத்தில் பாஜக, காங்கிரஸ், சிவசேனா உள்ளிட்ட கட்சிகளானது ஈடுபட்டிருந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வ அந்த ஒரு வாக்குப்பதிவு ஒரே கட்டமாக இன்று தொடங்கி முடிவடையுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே போல ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய இரண்டாவது கட்ட தேர்தலுக்கான அந்த வாக்குப்பதிவும் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. மொத்தம் முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான ஒரு வாக்குப்பதிவு தற்பொழுது தொடங்கியிருக்கும் நிலையில் அவை மாலை ஐந்து மணி வரை ஒரு சில தொகுதிகளும் முப்பத்தி ஓரு தொகுதிகளுக்கு நான்கு மணி வரையிலும் மட்டுமே வாக்குப்பதிவு நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பையும் தேர்தல் ஆணையமானது செய்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு மாநிலங்களிலுமே சட்டப்பேரவை தேர்தல் இன்று முடிவடைந்து இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாரப்பூர்வ வாக்கு எண்ணிக்கை ஆனது நடைபெற உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இரண்டு
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.